வணக்கம் பிள்ளைகள், மீண்டும் ஒரு செயற்பாட்டில் உங்களை சந்திக்கிறேன். இன்று நாங்கள் தரம் 2 மாணவர்களுக்காக சுற்றாடல் பாடத்தில் தோட்டத்திற்கு வரும் பிராணிகள் எனும் அலகு நாங்கள் பார்க்க போகிறோம். தேர்ச்சி: சுற்றுப்புற சூழலில் வாழும் பிராணிகளுக்கு இடையே காணப்படும் பல்வகைமையை கற்றாய்ந்து அறிக்கைப்படுத்துவார். கற்றற்பேறு: சுற்றுப்புற சூழலில் காணும் பிராணிகளை அவற்றின் புறத்தோற்றத்துக்கு அமைய எளிமையான வகையில் வேறாக்கி காட்டுவார். ரைட். சுற்றுப்புற சூழலில் இருக்கும் எங்களோட பிராணிகளை நாங்கள் அவதானிக்கிறதுக்காக பாடசாலைகளால் எங்களை களப்பிரயாணம் கூட்டி போவாங்க என்ன? அப்போ அந்த களப்பிரயாணம் என்று நாங்கள் போகிற நேரம் அங்கே என்னென்ன பிராணிகள் இருக்குது என்று நாங்கள் அவதானிச்சிட்டு வருவோம் என்ன? ரைட். அப்படி நாங்கள் அவதானித்த பிராணிகளில் அதில் இயல்புகளை நாங்கள் அவதானிச்சிருப்போம். சரியா? அதில் இயல்புகளை வைத்து புறத்தோற்றத்தில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய இயல்புகள் என்றால் வெளித்தோற்றத்தில் நாங்கள் அதை பார்த்து அதில் அவதானித்த இயல்புகளைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரியா? அதில் தான் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது உரோமம் உள்ள பிராணிகள். என்ன? அப்போ நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க, களப்பயணம் போகும்போது நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க உரோமம் உள்ள பிராணிகள் அல்லது உங்களோட வீட்டு சுற்றுப்புற சூழலில் என்ன நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க. அந்த உரோமம் உள்ள பிராணிகள் என்னென்று நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். உரோமம் என்று சொல்லப்படுறது மயிர் என்ன? அதாவது உடம்பெல்லாம் மயிர்களால் மூடப்பட்ட பிராணியைத்தான் சொல்றது உரோமம் உள்ள பிராணிகள். சரி, அந்த உரோமம் உள்ள பிராணிகளில் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் வீட்டில் பார்த்த ஒரு பிராணி என்னது? நாய். என்ன? நாய் உரோமம் உள்ள ஒரு பிராணி. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது பூனை. ரெண்டாவது என்ன? பூனை.
மூன்றாவது அணில். சரியா பிள்ளைகள்? அணில். முயல். என்ன? முயல். அடுத்தது குரங்கு. சரியா? அப்போ உரோமம் உள்ள பிராணிகளுக்குள்ள நாய், பூனை, அணில், முயல், குரங்கு. என்ன? அப்போ வேற உரோமம் உள்ள பிராணிகள் நீங்கள் சில நேரம் அவதானிச்சிருக்கலாம். என்ன? வேறு உரோமம் உள்ள பிராணிகளை நீங்கள் அவதானிச்சிருக்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. சரியா பிள்ளைகள்? ரைட். பாருங்க, உரோமம் உள்ள பிராணிகள் நாய், பூனை, அணில், முயல், குரங்கு. சரி, அடுத்தது இரண்டாவதாக நாங்கள் சட்டைகள் உள்ள பிராணிகள் பார்க்க போகிறோம். நாங்கள் சூழல்ல அவதானிச்ச சட்டைகள் உள்ள பிராணிகள் என அநேகமாக அந்த சிறிய பறக்கிற பூச்சிகள் தான் இதுக்குள்ள வரும். சரியா பிள்ளைகள்? ரைட், அதை நாங்கள் பார்ப்போம். சரி, அதில் முதலாவது பாருங்க, தும்பி. என்ன? முதலாவது தும்பி. குளவி. என்ன? குளவியும் ஒரு செட்டைகள் உள்ள பிராணி. நுளம்பு. தேனி. ஈ. என்ன? வீட்டு ஈ. வண்ணத்து பூச்சி. சரி பாருங்க, செட்டைகள் உள்ள பிராணிகள் தும்பி, குளவி, நுளம்பு, தேனி, வீட்டு ஈ, வண்ணத்து பூச்சி. சரியா பிள்ளைகள்? இதெல்லாம் நீங்கள் உங்களோட சூழல்ல அவதானிச்சிருப்பீங்க. சரியா?
சரியா பிள்ளையே? ரைட். இப்போ மூன்றாவதாக பாருங்க, இறக்கைகள் உள்ள பிராணிகள். என்ன? அப்போ நீங்கள் உங்களோட சூழல்ல அவதானிச்ச இறக்கைகள் உள்ள பிராணிகள். இறக்கைகள் உள்ள பிராணிகள் நிறைய இருக்குன்னு. அநேகமாக பறவைகள் எல்லாமே இறக்கைகள் உள்ள பிராணிகள் தான். என்ன? நாங்கள் எங்களோட சூழல்ல என்ன அவதானிச்சோமோ அதை நாங்கள் பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? ஒரு நோட் காப்பி ஒன்று வச்சு நீங்கள் இதை எழுதி எடுக்க விருப்பமெண்டா எழுதி எடுக்கலாம். எழுதி எடுத்தா நல்லவனே. ரைட். இப்போ நாங்கள் இறக்கைகள் உள்ள பிராணிகள் பார்ப்போம். ரைட். இறக்கைகள் உள்ள பிராணிகள் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, சேவல். என்ன? கோழியும் இருக்கும், சேவலும் இருக்கும். என்ன? இது சேவல். அடுத்தது பாருங்க, குயில். என்ன? குயில். அடுத்தது காகம். காகம். கிளி. மைனா. அடுத்தது கொக்கு. சரியா பிள்ளைகள்? ரைட். எங்களோட சூழல்ல நாங்கள் இறக்கைகள் உள்ள பிராணிகள் நிறைய அவதானிச்சிருப்போம். என்ன? ஒவ்வொருத்தர சூழல்லையும் வேறு வேறு பிராணிகள் வரும். பாருங்க, இதில் நாங்கள் அவதானிச்ச இறக்கைகள் உள்ள பிராணிகள் சேவல், குயில், காகம், கிளி, மைனா, கொக்கு. சரியா? ரைட். அப்போ பாருங்க, எங்களோட தோட்டத்துக்கு வரும் பிராணிகளில் முதலாவது நாங்கள் பார்த்தோம் உரோமம் உள்ள பிராணிகள். என்ன? நாய், பூனை, அணில், முயல், குரங்கு. இரண்டாவது நாங்கள் பார்த்தோம் சட்டைகள் உள்ள பிராணிகள். தும்பி, குளவி, நுளம்பு, தேனி, வீட்டு ஈ, வண்ணத்து பூச்சி. மூன்றாவதாக பார்த்தோம் இறக்கைகள் உள்ள பிராணிகள். சேவல், குயில், காகம், கிளி, மைனா, கொக்கு. சரியா பிள்ளைகள்?
சரி பிள்ளைகளே, தோட்டத்திற்கு வரும் பிராணிகள் பாகம் 1 இத்துடன் முடிவடைகிறது. பாகம் 2இல் நாங்கள் சந்திப்போம். நன்றி.